ஆக்கியாச்சு, இளம்பாலை ஆக்கி இன்னைக்கு வந்து ஓடு கொடுத்து சீவனம். ரெண்டு நேரம் சீவனம். ஆனால் இன்னைக்கு வீடியோ எடுக்க ஆள் இல்லாமல் ஒரு நேரம் தான் சீவுற மாதிரி இருக்குது. இந்த பாருங்க ஓடு, இதான் பார்த்துங்க ஓடு. இதை கரெக்டாக எடுத்துக்கங்க, இந்த சைஸில் எடுத்துக்கங்க. ஏன்னா பாலை வந்து நம்ம ரொம்ப இது பண்ண போகிறதில்ல. வாங்க நம்ம போய் மேலே ஓடு கொடுத்து பாருங்க. நம்ம அன்னைக்கு அறுத்து வச்ச விளக்கு இருக்குது. இதுதான் சில்லாட்டை பற்றி நம்ம அன்னைக்கு வச்சுட்டு போனது. இந்த சில்லாட்டை பற்றி பாருங்கள், அப்படி இருக்குதா? அதான் காரம். இந்த காரத்தை தான் நம்ம இப்போ வளைக்க போகிறோம். பாலை வந்து எவ்வளோ அழகாக இடுக்கு சேர்த்து போய் இருக்கு பாருங்க. உங்களுக்கே தெரியுதா? நல்லா ப்ரௌன் கலரில் அழகாக. இங்கே பாருங்க, முனி வளரவே இல்லை. இந்த நடு தண்டுல இருந்தால் நமக்கு பயணிப்படும். அடுத்து இந்த அளவரை சீவி சீவி அறுந்து முடியும் போது ஒரு தண்டு வரும் தெரியுமா? அந்த தண்டுல இருந்தால் நமக்கு பதினி விடும். வாங்க இப்போ நமக்கு எப்படி கல் ஓடி வருதுங்கிற பார்ப்போம். அப்படியே எடு தம்பி. பாருங்க ஓடு சைஸை, இவ்வளோதான் ஓடு சைஸு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எப்படி எடுக்க போகிறோம்னு நல்லா பாருங்கள். நல்லா கொஞ்சம் கீழே இறக்கி எடுத்துக்கோங்க. இந்த நம்ம வச்சிருந்த தாங்கை வந்து எடுத்து போட்டுட்டு பாலை ரொம்ப அங்கிட்டு வளைச்சா உடஞ்சிரும். லைட்டாக வளைச்சிட்டு இந்த இருக்கு பாருங்க அருவாளை, அருவாளை இப்படி வச்சுட்டு லைட்டாக அப்படி நைஸாக தள்ளணும். அப்படி அணைச்சி பிறப்பாக இருந்தால் கொஞ்சம் இது பண்ணிக்கோங்க, நைஸாக தள்ளணும், அதை மறந்துடாதுங்க. இப்படி வெறப்பாக இருக்குது ரொம்ப, இந்த இந்த பாலை இப்போ வெறப்பாக இருக்குது போக மாட்டேங்குது, என்ன ரொம்ப உண்ணி தள்ளலாம் உடஞ்சிரும். அப்போ இந்த லைட்டை பிடிச்சிக்கிட்டு இந்த சைடில் லைட்டாக கிழிச்சு விட்டால் போதும், அது வாட்டில் வளைஞ்சிரும். எந்த இது கஷ்டமும் இல்லைம்மா, அவ்வளோதான். இல்லை எனக்கு ரொம்ப வளைய மாட்டேங்குது அப்படின்னா கீழே நீங்கள் வந்து தப்பாக எடுத்துருப்பீங்க. ஓடை வந்து இப்படி கொடுக்குறத விட இப்படி தான் கொடுக்கணும். இப்படி கொடுத்தா தான் நல்லா நிற்கும். கொடுத்துட்டு சீவரிண்டா சீவும் போது முதல் நாள் சீவரம் நல்லா சும்மா உரமாக சீவி போட வேண்டியா சீவரம் நல்லா இருக்குது. பாருங்க, நல்லா ரெண்டு தண்டு வந்துட்டு ரெண்டு தண்டு ஒரு தண்டையும் முதல் நாள் சீவியாச்சு. ஆனால் துளி விழுறது இந்த செல்லில் தெரியல, அந்த செல்லை எடுத்துகிட்டு வர மறந்தாச்சு. அதனால் கொஞ்சம் இதாக பாருங்கள். சொட்டு ஊறி நிற்க தெரியுதா உங்களுக்கு? இந்த அன்றைக்கி வருங்க உள்ற மாதிரி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.